ஒரு வருட காலத்துக்கு அநேகமான பெரும்பாலான நோய் நொம்பலங்களிலிருந்து பாதுகாப்பு பெற இஸ்லாமிய புது வருடம் முஹர்ரம் முதலாம் திகதி சுமார் 1.5 மேசைக்கரண்டி அளவு பெருஞ்சீரகத்தை கொதிக்கக்கூடிய ஒரு நீர் பாத்திரத்தில் போட்டு கிட்டத்தட்ட 10 முதல் 15 நிமிடங்கள் அதனை ஆற வைத்து அந்த நீரை அருந்தினால் வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் பெரும்பான்மையான நோய் நொம்பலங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று இஸ்லாமிய உலமாக்களும் இஸ்லாமிய மருத்துவர்களும் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒரு தாளில் 113 தடவை எழுதி அத்தாளை அந்நபர் போகும் இடமெல்லாம் தன்னுடைய சட்டை பைக்குள் வைத்து அவர் கொண்டு செல்வாராயின் அவரை எந்த ஒரு மக்ரூஹும் அண்டாது என்று எங்களுக்கு உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள்.